என்னங்க, ஆயுத பூஜைலாம் நல்லா கொண்டாடிட்டீங்களா? ஹாப்பியாக இருப்பீங்க. இப்போ நான் ஒரு வித்தியாசமான அற்புதமான ஒரு உப்புமா தான் செய்ய போகிறோம். பிஎம் ரவைன்னு சொல்லுவாங்க ஆந்திராவில். அந்த Biyam Rava Upma தான் இப்போ நம்ம எப்படி சேர்த்துன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமக்கு இங்கே இது சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ஆந்திராவில் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அது எப்படி சேர்த்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் உப்புமா எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். இதுதான் அந்த ரவை பாக்கெட். இப்போ இந்த பாக்கெட்லேருந்து தான் நான் வந்து அந்த ரவையை கட் பண்ணி சேர்த்து உப்புமா செய்ய போகிறேன். நான் இதில் வந்து 2 பவுல் ரவை எடுத்துக்கிட்டேன். அரிசி ரவை 2 பவுல் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் அரிசி ரவைக்கு 2 பவுல் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் 2 பவுல் எடுத்திருக்கேன். இந்த அரிசியில் வந்து நம்ம இதை வேக வச்சுட்டு லெமன் கலந்து சேர்க்கலாம், புளியோதரை செஞ்சுக்கலாம், இப்படி நம்மளுக்கு எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு ஒரு 2 டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் இதிலே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி கொதித்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த 2 பவுல் அரிசி ரவையை நம்ம அதுவும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அது 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் அது திறக்க வேண்டாம். அது அப்படியே ஒரு சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு 10 நிமிஷம் அது அப்படியே நல்லா வேகட்டும். இந்த ரவா உப்புமா செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அரிசி ரவா உப்புமா இது செய்யறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ரவை நல்லாவே குக் ஆகிடுச்சு. தண்ணி பூரா அதை அப்சர்வ் பண்ணி பாருங்கள், தண்ணி பூரா அது இழுத்துக்குச்சு. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சிடணும். அப்படியே எடுத்தால் கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். அதனால் 10 நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஆறிடுச்சு, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாமா? திறந்தால் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம கையாலே கொஞ்சம் நல்லா தேய்ச்சி ஸ்மாஷ் பண்ணி நல்லா உதிரி உதிரியாக செஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக செஞ்சுக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள், புட்டுலாம் இருக்கு மாதிரி அதே மாதிரியே இருக்கும். இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு 4 எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு வச்சுருக்கேன் ஒரு பவுலில். அந்த எலுமிச்சம்பழ சாத்தை இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து சூடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், அப்படியே இதில் தாளித்து கொட்டி நம்ம கலந்து செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம உப்புமாவை இப்போ அந்த எலுமிச்சம் பழ சாறு விட்டு நல்லா கலந்து விட்டு இதை அப்படியே நம்ம ஒரு ஓரமாக வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இது. இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வச்சு அதில் சூடாந்தமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதையெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் சூடான பிறகு கடலப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வறுபடணும். வறுபட்ட பிறகு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலை சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்குன்னு வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை வேர்க்கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து அந்த உப்புமாவில் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அந்த உளுத்தம்பருப்பு இந்த வேர்க்கடலையெல்லாம் கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியாக காரம் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவைப்படுற அளவு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எது இருந்தாலும் நான் போட்டுக்கலாம். இப்போ நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் ஒரு 7 பச்சை மிளகா எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இதையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையை இதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டு இது எல்லாம் வறுப்பட்ட உடனே இதை எடுத்து நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல அந்த ரவை, அதில் நம்ம இப்போ சேர்த்துக்கணும். இது எல்லாம் சேர்த்து அதுவும் கூட இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு பேச்சுலராக இருக்கிறவங்களோ இல்லை அவசரமாக ஆஃபீஸ் போகிறவங்களுக்கோ இது ரொம்ப ரொம்ப ஈஸி. 10 நிமிஷம் தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சு இந்த ரவையை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிட்டோம்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். அதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சு உதிர்த்துட்டோம்னா இந்த மாதிரி தாளித்து கொட்டிட்டோம்னா அருமையான உப்புமா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். பசங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக சுவையாக இருக்கும். இப்போ இதுவும் கூட நம்ம எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். புளியோதரை பேஸ்ட் இருந்தால் புளியோதரை கூட நம்ம இதில் செஞ்சுக்கலாம். இப்போ அற்புதமான நம்மளுக்கு இந்த Biyam Rava Upma ready ஆயிடுச்சு. எப்பயுமே கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமையல் செஞ்சிங்கன்னா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். இப்போ நம்ம அருமையான உப்புமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.